அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? இலங்கையில் முஸ்லீம்கள் சுயநலவாதியா சந்தர்ப்பவாதியான்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி ஒன்று வந்திருக்கு. ஏன்னா பல பேரோட பேசுகிறேன், அதனால நான் அவங்களுக்கு சொன்னேன், முஸ்லீம் கட்சி அரசியல்வாதிகள் இல்லாட்டி போனால் முஸ்லீம் அரசியல்வாதிகளில் பெரும்பான்மைன்னா ஒரு 95% 90% சந்தர்ப்பவாதியாக இருப்பாங்க, சுயநலவாதியாக இருப்பாங்க. சந்தர்ப்பம்னா ஆப்பர்ச்சுனிட்டினா நீங்கள் நினைப்பீங்க எல்லா அரசியல்வாதிகள் சந்தர்ப்பவாதி தானே. ஓஹோ, அவசரப்படுவாங்க. ஒரு பிஸ்னஸ் வந்தால் அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் எடுக்கிறோமே, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சந்தர்ப்பம்ன்றது ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கிலீஷில் சொன்னால் அது தப்பு இல்லை, தமிழில் சொன்னால் பெரிய வேர்டாக விளங்கும். அதனால நான் சொல்கிறேன், சந்தர்ப்பம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் அதை எடுக்கணும். ஆனால் அது சுயநலமாக இருக்கக்கூடாது. சரியாக கேட்டுக்கொள்ளுங்க. எனக்கு மட அடிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க, ஆனால் ரப் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஒரு விஷயம் நான் சொல்லி சுருக்கமாக முடிச்சிடுவேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இப்போ இந்தியன் எலெக்ஷன்ஸ் வருது, அது ஒரு பக்கம் வைங்க. ஆனால் அவங்களோட மெயின் ட்ரம்ப் என்ன, இந்துத்வ, ஜெய் ஸ்ரீராம் அதெல்லாம் போட்டு இனவாதம் மதவாதம் போட்டு தான் அவங்க அரசியல் செஞ்சாங்க. அந்த அரசியல் தான் எடுத்தாங்க 2019. ஆனால் அதில் நான் அதை தப்புன்னு சொல்லி அங்கேருந்து வெளியே வந்தேன். அவங்க அதை செய்யும் பொழுதும் நான் தப்புன்னு சொன்னேன். என்னை இன்டர்வியூஸ் பாருங்க நீங்கள். ஜனாசா எரிப்புக்கும் எதிர்வா கதைச்சவன் ஒரு ஆள், தீவிரமா கடுமையாக கதைச்சேன். எனக்கு வந்த எதிர்ப்பு அந்த கட்சியில் நான் இருக்கும் பொழுது முஸ்லீம்களால தான். ஏன்னா அவங்க அவங்க சுயநிலமும் சந்தர்ப்பம் ரெண்டு பேர் சந்தர்ப்பம் வேற வச்சிருங்களே, சுயநிலம் இருந்திருக்கு. சமுதாயத்தை பற்றி சுயநிலம் இல்லை, இருக்கணும் சுயநிலம் for the society, for everybody, humanity, மனிதாபிமானம். நான் சுயநிலம் இருக்கணும். அது என்னுடைய கருத்து. நீங்கள் புரியுமினா எடுங்க, இல்லாட்டி விடுங்க, எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை. ரெண்டாவது, எங்கடா அந்த பாலஸ்தீனை பற்றி நான் பேசிக்கொண்டு வாரது, அந்த கலெக்ஷனை பற்றி அது அப்புறமா பேசுவோம். அது பிச்சைக்காரன் புண்ணு மாதிரி அதை காட்டிக்கிட்டு தான் வியாபாரம் பண்ணுறாங்க. சரி, வியாபாரம் போகிறதுக்கு ஒரு வழி இல்லை, அதை ஒரு பக்கம் விடுங்க. இலங்கை உள்ள முஸ்லீம்கள் இமாம் மஹதி உடைய ஒரு போர் அது வரும்போது, அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அது வரும் இன்ஷா அல்லாஹ். மறுக்கா ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொல்கிறாங்க. எங்கட விசுவாசம் அதுதான் முஸ்லீம்கள் ஆகிய நாங்கள். அப்போ இலங்கை உள்ள ஒரு முஸ்லீமும் இருப்பாரான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. ஏனென்றால் இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு அநியாயங்கள் நடக்குது. காஷ்மீரில் முஸ்லீம்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, எல்லாமே பார்க்குறோம் நாங்கள். அதை மாதிரி மற்ற ஏரியாக்களை நீ ஜெய ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு சொல்லி மாட்டி வியாபாரிங்க அடிக்கிறாங்க, மாட்டு கடைகளை விடுறாங்க. இல்லை மெஜாரிட்டி இதுதான் பிஜேபி உடைய அரசாங்கத்தை 10 வருஷம் பாலிசி. நான் வந்து இது இந்தியன் மீடியாவில் பார்த்து தான் சொல்கிறேன். அதை பற்றி ஒரு முஸ்லீம் மீடியாக்காரன் காரனோ காரியோ முஸ்லீம் மீடியாக்காரர்களோ காரியர்களோ, அதாச்சும் அந்த குரான் ஓதுற காரிகள் இல்லை, பெண்களோ ஆண்களோ பேசியிருக்கிறீங்களா? நான் தான் கண்டதில்லை.
அங்க டெய்லி 10 வருஷமா நடக்குது. ஆனா பலஸ்தீனை பத்தி டெய்லி வீடியோ போடுறீங்க, வியூஸ் எல்லாம் கூடியா வரும், நான் ஃபேமஸ் ஆகணும், நான் பலஸ்தீனுக்கு இருக்கிறேன். பயமா நீங்க? நான் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா கதைக்கிறது இல்லை. நான் மோடி இந்தியன் பிரைம் மினிஸ்டர் இப்போ எலெக்ஷன்ல அவர் வருவாரோ இல்லையோ அது பெரிய குழப்பமா இருக்கு, அவருக்கு அகேன்ஸ்டா கதைக்கிறது இல்லை. ஆனா அந்த பாலிசியை பத்தி தான் நான் விமர்சிக்கிறேன். அது என்னுடைய உரிமை. என் அங்கேயும் களிமா சொன்ன மக்கள் இருக்கிறாங்க. ஒரே ஒரு சிங்கம் ஒன்று கண்டன் நான். எங்கட இங்க இருக்கிற தேசிய சிங்கங்கள் இல்லை, தேசிய என்ற சுமார் வேர்டுக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த சிங்கங்கள் அது பள்ளி இல்லாத சிங்கம், வேட்டாடையறாது. யாராவது போடுற அந்த பால் சோறும் பாலும் தான் குடிச்சிக்கிட்டு வாழ வேண்டியதா இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு சிங்கம் மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த சிங்கம் சுவிங்கம் இல்லை, சிங்கம் இல்லை, சிங்கம் என்று சொல்றேன். சிங்கம்னா இல்லை, ஒருத்தராவது பேசியிருக்கிறாங்களா? 4-5 பேருடைய பேர் என்னமோ இருந்திருக்கு. அவங்க லேடி ஒன்றை கொடுமைப்படுத்தி ரேப் படுத்தி எல்லாம் பண்ணிட்டு செஞ்சிருக்கிறாங்க அநியாயங்கள். அதோட ஸ்கூல் போகிற பிள்ளைகள் ஹிஜாபிஸ், அதை பற்றி பெரிய ஒரு கவரேஜ் நாங்கள் காணல. ஆனால் பலஸ்தீனுக்கு யோ, பலஸ்தீனில் 70 வருஷமா ஷஹீத் ஆகுறாங்க. 76 48ல இருந்து இந்த பிரச்சனை இருக்கு. காஷ்மீரில் 48 வருஷம் 1948ல இருந்து இந்த பிரச்சனை இருக்கு. இதுகள் தான் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். உங்களுக்கு நல்லபடியா பேசினா விளங்கே விளங்காது. ஒலக்க மாதிரி உங்களோட மூளை வேலை செய்தோ தெரியாது. எல்லாருக்கும் இல்லை, தயவு செய்து don't take it personal. I'm talking on behalf of the people. ஏன் ஏழை மக்களுக்கு நான் அது பேச அவங்க பேசுவாங்க ஆர்வம் அவங்களுக்கு இல்லை. அவங்க டெய்லி டெய்லி அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளம், டெய்லி சம்பளத்தில் தான் அவங்க அதை பற்றி பார்ப்பாங்களா, அவங்களோட வீட்டு பிரச்சனை பற்றி பார்ப்பாங்களா, அவங்களோட இருக்கிற மெடிக்கல் ஹெல்த்தை பற்றி பார்ப்பாங்களா, இதை பற்றி பேசுவாங்களா? இதெல்லாம் பெரிய பெரிய வீடுகளில், மாளிகையில், ஏசி காமராக்களில் கோடிக்கணக்கு வாகனங்களால பர்க்கத்தாக்கி வைக்கணும். அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் பயம், எங்களோட பிஸ்னஸ்கள் அங்கே இருக்குது, எங்களோட வியாபாரங்கள் அங்கே இருக்குது, எங்களோட அசட்ஸ் அங்கே இருக்குது, எங்களோட சொந்தக்காரங்க அங்கே இருக்கிறாங்க. இப்படி பயந்து வாழ்றதை விட தற்கொலை ஹராம். இல்லாட்டி சொல்லிடும் போய் சாவுங்கடா, தற்கொலை இஸ்லாத்துல ஹராம். இல்லாட்டி சொல்லுங்க சோய் போய் நஞ்சி குடிச்சு சாவுங்க. அந்த நஞ்சி வாங்குறதும் வேஸ்ட் உங்களுக்கு. அதுவும் உங்களோட பிள்ளைகளை விராசத்துல வர்றதுக்கு செட்டில் பண்ணிட்டு ஆத்துல பாஞ்சிருங்க. கொழும்பு பக்கம் இருந்தால் கெல்னி ஆத்துல பாத்திட்டு இருக்க ஒருத்தனும் வர மாட்டான் காப்பாத்த. உங்களுக்கு சொல்றது விளங்குது இல்லையா? ஆனா அந்த இந்தியாவில் நடக்கிற முஸ்லீம்களுக்கு கடைசி 10 வருஷமா நடக்குது. யாராவது கேட்டிருக்கிறீங்களா மீடியால? யாராவது பார்த்துருக்கிறீங்களா இப்படி ஒரு எங்களோட ஒரு மீடியாக்காரன் பேசினாரு? இல்ல. ஷிராஸ் யூனுஸ் கடைசி 6-7 வருஷமா பேசி கொண்டு வார இன்டர்நேஷனல் ஸ்டேஜ்ல. ஐநா சபை சத்தம் இல்லாம இருக்கு. ஐநா சபையிட யுனைடெட் நேஷன் சால்வ் பண்ணாத பிரச்சனையை சால்வ் பண்ணாத ரெண்டே ரெண்டு ஆக பல இஷ்யூ ரெண்டு இருக்கு, காஷ்மீர் உம் பலஸ்தீன். கூகுள் பண்ணி பாருங்க, சர்ச் பண்ணி பாருங்க. பலஸ்தீனுக்கு நீங்க காசு அனுப்ப தேவையில்ல. ஐயோ, 44 பில்லியன் டாலருக்கு மேல எடுத்து வச்சிருக்கிறாங்க. இலங்கை உள்ள டோட்டல் கடன், இலங்கையில மொத்த கடன் 100 பில்லியன். அதை டெவலப் பண்றதுக்கு அவங்க 44 பில்லியன் சும்மா வச்சிருக்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த வந்து பசிக்கு போடுற மன்னிக்கணும், இது நாலு கால ஒரு மிருகம் இருக்காது, முள்ளு போடும் அந்த அப்படி அந்த சில மக்கள் இருக்கிறாங்க. நல்லா இருக்க பலஸ்தீன்களும் இருக்கிறாங்க. உங்களோட காசு அவங்களுக்கு இப்ப தேவையில்ல, கொடுக்க வேணாம்னு சொல்லல, இப்ப தேவையில்ல. தயவு செய்து இதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க. இலங்கை உள்ள மக்கள் எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க. முஸ்லீம் மட்டும் இல்ல, தமிழ் மக்கள் இருக்கிறாங்க, சிங்கள மக்கள் இருக்கிறாங்க. ஏழுமான அளவுக்கு உதவுங்க. சரி, எங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் இல்ல, எங்களுக்கு இல்ல, செய்யறது சொந்த காசுல செய்யறோம். எங்களுக்கு இருக்கிற கஷ்டம் பிரச்சனைகளை ஒரு பக்கம் வச்சு தான் எங்களால எல்லாம் வேலை வாங்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நீங்களும் செய்யற அநியாயங்கள் இதுக்கெல்லாம் பதில் கொடுத்தா ஆகணும். இவ்வளவு பேசுறீங்க, மாநாடு எல்லாம் வைக்கிறீங்க மீடியாக்காரங்களை. இந்தியன் முஸ்லீமுக்கு நடக்க பத்தி ஒரு மாநாடு வச்சீங்களா? பயமையா? அவங்க போடுற முள்ளுல வாழ்றீங்களோ, அவங்க போடுற இறைச்சி துண்டை நக்கி சூப் போட்டு சாப்பிடுறீங்களோ தெரியாது. பர்சனலியா எடுக்க வானம், பயம் நீங்களும். யோ, முஸ்லீம்கள் தான் களிமா சொன்ன ஆட்கள் நாங்க. பயந்து வாழ்க்கை விட, கோல வாழ்க்கை விட தற்கொலை ஹராம், மறுக்கா சொல்றேன். இல்லாட்டி போய் சாவுங்க. என்னயா நீங்க, உங்களுக்கு சொல்லியும் விளங்குது இல்லையா? மன்னிக்கணும். இதெல்லாம் நாளையில இருந்து துல்ஹஜுடைய 10 நாள் ஆரம்பிக்குது. இன்னைக்கு நான் நினைக்கிறேன் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல ஹஜ்ஜுடைய மாத. என்ன யாருக்கு சொல்வீங்க இது? யாருக்கு சொல்வீங்க இது? இதெல்லாம் எப்ப உங்களுக்கு புத்தி வருமோ? இந்தியாவுடைய முஸ்லீம்களுக்கு நடக்கிற அநியாயம் பத்தி பேசுறீங்களா? பயம். ஓ, இந்தியா ஆல்ரெடி எங்களுக்குள்ள பூந்துருச்சு. இந்தியாவுக்கு அகேன்ஸ்ட் இல்லை, நானும் போயிட்டு தான் வாரேன். எங்களையும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அது சுற்றி அதை பத்தி போட்டு இந்தியா எங்கட நாட்டுக்குள்ள பூந்துருச்சு. இந்தியா கிட்ட அவங்களோட பெர்மிஷன் இல்லாம ஒரு கொசு கூட இந்தியாவில் அப்படி கொசு நடமாறுது. ஆனா அப்படி பேச்சுக்கு ஒன்று சொல்லலாம், பெரிய பாலிசிஸ் பெரிய டிசிஷன்ஸ் எடுக்க இயலாது. ஏன்னா அவங்க கடன் தொல்லையில எங்களை மாட்டி வச்சுட்டாங்க. அந்த பெட்ரோல் டீசல் கிரைசிஸ் வரும் பொழுது ஐஓசிக்கு ஒரு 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 நிபந்தனை இருக்குல்ல, டீசல் பெட்ரோல் கொண்டாட கூடாதுன்னு சொல்லி. அவங்க ஃப்ரீயாக கொண்டாடுறாங்க, அவங்களோட கம்பெனியால் கொண்டாடுறாங்க, இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அதுவும் செய்யலை. ஏன் எங்களை தனகாசா பிச்சு, அதாச்சும் முழங்கால வச்சுட்டு, டேய் நான் சொல்கிற மாதிரி நீ செய், எனக்கு அந்த ட்ரிங்கோமல்லியில் இருக்கிற டேங்கி தேவை. அது முன்னுக்கு எடுக்கிற டேங்கி தான் எடுத்தாங்க. என் பின்னாடி அப்புறமா எங்களுக்கு அக்சஸ் இல்லை, இப்போ அது விற்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு முதல் சிங்களத்தில் சொல்லியிருக்கிறேன். சீதாராமன் அந்த lady finance minister of India, அவங்க இங்கே வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ட்ரிங்கோக்கு போயிட்டு எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த பக்கம் நான் வேலை செஞ்சிருக்கிறேன். ஜாப் இல்லை, பட் ஏதோ அரசியல் ரீதியாக அங்கே நிப்பாட்டி இதெல்லாம் இது செய்யுங்க. அவங்க எங்களோட வைஸ் ரோயா கிங் ஜார்ஜ் குயின் எலிசபெத் அனுப்பினா லார்ட் மவுண்ட் பேட்டன் மாதிரி வைஸ் ரோயா என்ன கோவம் இல்லை, இதை இந்தியன் எம்பசிக்கு அனுப்புங்க, எங்க எல்லாருக்கும் அனுப்புங்க.
ஏன்னா உங்களுக்கு வேலையே பெட்டிஷன் அடிக்கிறது தான். நீங்கள் நினைக்கிறீங்க என்னை மானிட்டர் பண்ணுறாங்க இல்லையான்னு சொல்லியா? யோ, என்னைய MRI scan பண்ணுறாங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இலங்கைக்கு பிறந்த ஒரு சிங்கம், இலங்கைக்கு நான் ரொம்ப I love Sri Lanka, this is my motherland, இது என்னுடைய பிறந்த நாடு, இது என்னுடைய நான் வளர்ந்த நாடு, இங்கே நான் சாப்பிட்டு படித்து இங்கே இருக்கிற நாடு. இந்த நாடுக்கு நான் கடன் பட்டு இருக்கிறேன். இவ்வளோ நல்ல ஒரு வெதர், இவ்வளோ நல்ல ஒரு விஷயம், இதெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க குளிரில் அவங்களுக்கு கஷ்டம், லைஃப் ஸ்டைல் இருக்குது. ஒரு காலத்தில் சிங்கப்பூரை விட நல்லா இருந்த நாடு நாங்கள், ஜப்பானை விட நல்லா இருந்த நாடு எங்கே போயிட்டோம்? கொரியாவுடைய பேச்சுக்கு சொல்லுவோம், நீ சும்மா கொரியாவில் வந்து இருக்கிறவன், அவன் கொரியாவில் வாழ்கிறான். இப்போ கொரியாவில் வாழ்ந்தா பெரிய ஒரு விஷயம் அப்படி ஆகிட்டாங்க, நல்லமா அவங்க. ஆனால் நாங்கள் இவன் இந்த மதம், இவன் இந்த இனம், இவனுக்கு வெல்லக்கூடாது, இவன் கருப்பு, இவன் வெள்ளை, இவன் பிரவுன் அப்படின்னு சொல்லி வேறையாக்கியே இல்லாமல் போயிட்டோம். இப்போ மற்ற நாடுகள் போடுற பிச்சையில் போடுற முள்ளுகளை நக்கிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். யாருக்கு போய் சொல்லுவீங்க? இந்தியன் முஸ்லீம்ஸ் அவங்களுக்கு நடக்கிற அநியாயங்களை பற்றி பேசுறீங்களா? அதை கொஞ்சம் மீடியாவில் பேசுங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் வாரேன். சரி, இன்ஷா அல்லாஹ். எல்லா மீடியாக்காரனும் இருக்கா, தமிழில் இருக்கிற மீடியாக்காரங்க ஸ்பெஷலி. பயம் உங்களுக்கு ஏதாச்சும் அங்கேருந்து கிடைக்குதா? கிடைச்சாலும் எனக்கு என்ன பிரச்சனை? உங்களோட வாழ்க்கை பலஸ்தீனை பிடிச்சிக்கிட்டு நல்லா பிஸ்னஸ் ஆக்கிற வானம் சரிங்கன்னு சொல்லல. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் பேசுவோம். தெரியாமல் இருக்கு தானே. Minutes With Shiraz என்னுடைய யூடியூப் சேனல், என்னுடைய பேர் அல்ஹம்துலில்லாஹ் ஷிராஸ் யூனுஸ். ஜசாக்கல்லாஹ் ஹைர். ஐபான், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.